ஸ்ட்ராட்டஜி, பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல்கிறார் வள்ளுவர். அதாவது இந்த அஞ்சையும் அறிந்து கொண்டு நம்ம படிச்சோம்னா வீட்ல இருந்தே தாராளமா படிச்சு கிளியர் பண்ணலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவுக்கு தாராளமா ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சா வீட்ல இருந்தே படிக்கலாம். எந்த கோச்சிங் சென்டரும் போகணும்னு அவசியமே கிடையாது. பட் பொருள், கருவி, காலம், வினை, இடம் இந்த அஞ்சும் இருள் தீர எண்ணி செய்யணும். சரியா? ஒரு மினிமமாவது செலவு பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் புக்ஸு அதெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணணும், நோட்டு பேனா எழுதி பார்க்க வைக்கணும். ஒரு மினிமமா, ரொம்ப கஞ்ச பிசினாரியா இருந்துடக்கூடாது, வேற ஒன்றும் கிடையாது. கருவி என்ன படிக்கிறதுக்கு தேவையோ, syllabus, previous year question, so ஒரு தகுதியான ஆசிரியர்கள், இதெல்லாம் நமக்கு தேவை. அப்புறம் காலம், ஒரு குறிப்பிட்ட காலமாவது ஸ்பெண்ட் பண்ணணும். அல்லும் பகலும் சும்மா இருந்துகிட்டு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அலட்டிக்க கூடாது. கொஞ்சமாவது உழைப்பை கொடுக்கணும். காலம், வினை, எக்ஸிக்யூஷன் எப்படி பண்ணணும்னு தெரியணும். அது ரொம்ப முக்கியம். அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது வெற்றியில ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பு தருது. செயல் எப்படி புரிய போறா, எக்ஸிக்யூஷன். வெற்றிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன திட்டமிடுதல், ஒரு சின்ன எக்ஸிக்யூஷன், அவ்வளவுதான். அந்த எக்ஸிக்யூஷனை தான் வினைன்னு சொல்றோம். அடுத்து இடம், நீ எங்க போகணும்னு நினைக்கிற அந்த டிட்டர்மினேஷன் உன்னை வந்து வழி நடத்தும். இங்க இருக்க, நான் இங்க போகணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ற பாரு, அது உனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த அஞ்சும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீ எங்கேயும் தேடி போகணும்னா நீ வீட்டுல இருந்தே படிச்சு பாஸ் பண்ணலாம்.